நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
போராட்டமே வெற்றிதான். நீதிக்காக நிற்கிறவர்களை பிடியுங்கள், நீதிக்காக நிற்கிறவர்களுக்காக நீங்கள் நில்லுங்கள்.
இன்னொரு நாள் நீங்க உட்காருங்க, நான் எடுத்து நீங்க உட்காருங்க.
பெரிய
இல்ல, இந்த மரமும் இல்ல, வாலிப ரெண்டு பேரும்.
சிறந்த சிந்தனையாளர்கள் மத்தியிலே உட்கார்ந்திருக்கிறேன் என்ற ஒரு தாழ்மையோடு ஒரு சில கருத்துக்களை உங்களுடைய மேலான சிந்தனைக்கு தீர்ப்பாக நான் தருகிறேன். நான் விவிலியத்தை கற்றறிந்தவன். ஆகவே விவிலியத்தின் அடிப்படையிலே தம்பி செந்தமிழன் seeman அவருடைய இந்த நாள் கேள்விகளுக்கு அவர் அளித்த பதிலும், இதுக்கு முன்னால் அவர்கள் ஆங்காங்கு பேசின பேச்சுக்கள் எல்லாவற்றையும் கேட்டு நான் என்னுடைய தீர்ப்பை seeman அவர்களை பற்றி நான் சொல்கிறேன். மறைப்பிரசங்கத்தில் ஆண்டவர் இயேசு பிரான் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவர்கள் அல்ல, என் பிதாவின் சித்தப்படி நீதியாய் நியாயமாய் நடக்கிறவர்களே என்னுடைய இறையரசுக்கு உகந்தவர்கள். இயேசு பிரான் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இயேசுவே இயேசுவே என்று கத்தி கிடப்பதல்ல, இறைவன் ஒருவன் இருக்கிறார், அவருடைய நீதியின்படி யார் நடக்கிறார்களோ அவர்களே எனக்கு உகந்தவர்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் பார்த்தால் seeman இயேசுவின் seeman. இப்படி ஒரு தீர்ப்பை நான் அந்த வசனத்தின் அடிப்படையில் உங்களுக்கு நான் வழங்குகிறேன். ஆண்டவர் ஒரு ஓமை சொன்னார். அதிலே ஒருவன் ரோட்டோரமாய் குற்றுயிராய் கிடக்கிறான். ஒரு ஆசாரியன் கடந்து போகிறான், ஒரு லேவியன் அதை பார்த்துட்டு கடந்து போகிறான். ஒரு நல்ல சமாரி, ஒரு சமாரியன் ஒருவன் வந்து அவரை பார்க்கிறான். குற்றூராய் கிடக்கிற ஒரு மனுஷனிடத்துல, எல்லாருடைய சிந்தனைக்கு நான் அதை சொல்கிறேன், முக்கியமாக கிறிஸ்தவர்கள், குற்றுயிராய் கிடக்கிற ஒரு மனிதனை பார்த்து அவனை புரட்டி எடுத்து, நீ இந்துவா கிறிஸ்தவனா முஸ்லீமா அது கேட்டு உதவி செய்ய முடியுமா? ஸோ பைபிள் சொல்கிறது மக்கள் சேவை தான்.
உன் பலிகளின் திரள் எனக்கு என்னத்திற்கு? தீர்க்கதரிசிகள் மூலமாக இறைவன் சொல்கிறார், உன் பலிகளின் திரள் எனக்கு என்னத்திற்கு? இது ரொம்ப ஆராதனை ஆராதனைன்னு நிறைய சொல்லிட்டு கிடக்கிற, சரி பண்ணுங்க, ஆனால் உன் பலிகளின் திரள் எனக்கு என்னத்துக்கு? பைபிள் தான் இருக்குது. நியாயத்தை செய்யுங்கள், நீதியை செய்யுங்கள், நன்மையானதை செய்யப்படியுங்கள். அதுதான் பைபிள் எழுதியிருக்கு, நன்மையானதை செய்யப்படியுங்கள். அந்த வகையில பார்த்தா என் பக்கத்துல இருக்கிற தம்பி செந்தமிழன் seeman அவர் சொல்றதுக்கு எனக்கு பயமா இருக்கு. ஒரு அற்புதமான ஒரு விவிலியத்துக்கு உகந்த ஒரு தேவ மனுஷன். உங்களுக்கு நான் தைரியமாக ஒரு ஊழியக்காரனாக அதை நான் சொல்கிறேன். ஆகவே இந்த எந்த மதமாகவும் நீங்கள் இருங்கள், மதச்சடங்குகள் விவிலியத்தின்படி மதச்சடங்குகள் சமுதாயத்தில் நீதியை நடப்பிப்பதற்கு பதில் பொருள் மாற்று அல்ல. பதில் பொருள் மாற்றுங்கிறது சப்ஸ்டியூட்டுங்கிறதுடைய தமிழ். மத சடங்குகள் சமுதாயத்திலே நீதி நியாயத்தை நடப்பிப்பதற்கு சப்ஸ்டியூட் அல்ல. அது நம்ம எல்லா மதத்தவர்களும் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இறைவனுடைய நீதியை நிறைவேற்றுபவராக நம் தம்பி செந்தமிழன் seeman அவர்களை பார்க்கிறேன். விவிலியத்தின்படி அவர்களை ஒரு உயர்ந்த இடத்திலே நான் நினைக்கிறேன். ஆண்டவர் இயேசு போதித்த மனிதம், மனிதநேயம் என்பதையெல்லாம் தன் இருதயத்திலே ஆழமாய் இயேசுங்கிற பேரை அவங்க சொல்லாட்டாலும் இருதயத்திலே ஆழமாய் அதை பதித்து கொண்டு அந்த நீதி நியாயத்தை உலகத்தில் நிறைவேற்ற அவர்கள் முற்படுகிறார்கள். அவருடைய அன்போடு நான் வாழ்த்துகிறேன். என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடித்தேன். ஒரு மனுஷன் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார், இறைவனால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார். என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவரை அபிஷேகம் பண்ணினேன். இங்க பாருங்க, அவங்க நம்புறாங்களோ என்னமோ எனக்கு தெரியல, ஆனால் பைபிள்ல இருக்குதுன்னு நான் சொல்றேன். என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவரை அபிஷேகம் பண்ணினேன், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். அது நடக்கதான் போகுது. நியாயக்கேட்டின் மகன், பைபிள் அப்படியே இருக்கு, நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு தைரியம் ஒரு மனுஷனுக்குள்ள எப்படி வருகிறது? இத்தனை கிரிட்டிசிசம், என்னது பேரு, இத்தனை விமர்சனங்கள், எல்லா வகையிலும் இருந்து எதிர்ப்புகள், இது அவதூறுகள், இது எல்லாம் தாண்டி ஒரு மனிதன் நீதி நியாயத்தை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றால் இந்த இறைவனுடைய அபிஷேக தைலம் அவர் மேல இருக்கிறதுனால தான் அப்படி செய்ய முடியுது என்பதை நான் நம்புகிறேன். அவங்க ஞானஸ்நானம் எடுத்ததில்லை, அவர்கள் ஆலயத்திற்கு போய் ஆராதனை கலந்து கொள்வதில்லை, அது இஷ்யூவே இல்லை.
ஒரு மனுஷன் கிறிஸ்தவனா இந்துவா வந்து மக்களை அப்படிலாம் நம்ம புரட்டி பார்த்து அரசியல் செய்யறது வந்து சரியான முறையான விபரீதத்துக்கு வந்த அரசியலும் அல்ல. ஆகவே அவர்களை நீங்கள் மனதார ஒரு உயர்ந்த இடத்துல வைக்க வேண்டும். எல்லாத்தையும் பேசணும்னு இல்லை, கடைசியில் எங்கே மிஸ் ஆகுதுன்னா அந்த ஓட்டில் போய் மிஸ் ஆகுது. அதனால இங்கே இருக்கிற போதகர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஆலோசனை என்னன்னா, கோயிலில் நீங்கள் பிரசங்கம் பண்ணணும். கோயிலுன்னு என்னது, எப்படி சர்ச்சில் நீங்கள் பிரசங்கம் பண்ணணும். ஓட்டுக்கு பணம் வாங்காத, அது அசிங்கம் அப்படின்னு சர்ச்சில் பிரசங்கம். உங்களுக்கு கீழே இருக்கிற மக்களை இந்த அளவு கூட நம்ம ட்ரெயின் பண்ணலைன்னா, ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாதுங்கிற அளவு கூட நம்ம ட்ரெயின் பண்ணலைன்னா, நம்ம என்ன போதக ஊழியத்தை உலகத்தில் செய்ய முடியும்? ஆகவே நீங்கள் அதை சொல்லணும். அதுபோல் உங்களால் முடிந்த வரை இந்த நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி வரைவு, அதனுடைய வழிகாட்டு வரைமுறைகளை இவ்வளவு தலையில வச்சு ஒரு மனிதன் சுத்திட்டு அலைகிறாரு, அவரை பற்றி 4 வார்த்தை உங்க அக்கம் பக்கத்தில் நீங்க சொல்லணும். கைதட்டிட்டு போயிடாதங்க, சரியா? கைதட்டிட்டு போயிடாதங்க. நம்ம ஒரு சின்ன கூட்டமாகவே இப்படி சுத்தி அலைகிறது இல்லை. சமீபத்தில் என்கிட்ட ஒருவர் கேள்வி கேட்டார், seeman ஜெயிப்பாரா? ஏய், ஜெயிக்கிறது தோக்குறதா? இறைவனுடைய சித்தப்படி எவன் நடக்கிறான் அவனை நீ ஆதரிக்கணும். ஜெயிக்கிறது தோக்குறது போராட்டமே வெற்றி தான். அதுதான் பைபிள். போராட்டம், ஒரு மனுஷன் நீதிக்காக போராடி கொண்டிருப்பதே, அவன் ஜெயிக்கிறானோ இல்லையோ, போராடி கொண்டிருப்பதே வெற்றி தான். பைபிளில் யூதாஸ்னு ஒரு கேரக்டர் உண்டு. ஒரு பழைய காலத்து ஒளிவு சித்திர படத்துல நான் பார்த்துருக்கேன். அதாவது கதை சொல்றாரு ஒரு மிஷினரி ஒருத்தர் ஒரு பழங்குடியினத்தை கதை சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் கதை சொல்லிட்டு இருக்கும்போது அந்த கதையில வருது, இயேசு பிரானை யூதாஸ் காட்டி கொடுத்தான், இயேசு பிரான் ஜெயித்து விட்டார், இயேசு பிரானை சிலுவையில அறைந்து விட்டார்கள். இயேசு சிலுவையில் அறைந்து விட்டார், அவர் தோத்து போயிட்டார். அப்ப ஜெயித்தது யாரு? யூதாஸ் என்று சொல்லி யூதாஸ் வாழ்க என்று எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இருக்கு அதை பாருங்க. இப்போ அதான் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. யார வாழ்கன்னு சொல்லணும்னு ஒரு விவஸ்தை இல்லையா? என்ன யூதாஸ் வாழ்க, ஏன்னா இயேசுவை காட்டி கொடுத்துட்டாரா அவரு, இயேசு சிலுவையில் அறையப்பட்டுட்டாரா, அப்ப யூதாஸ் தான் பெரியவரா? திருடர்கள் பெரியவர்களா? ஓ, சம்பாதிச்சு ஊழல் பணத்துல சம்பாதிச்சிருக்கவங்களாம் பெரியவங்களா? அப்படியா பைபிள் சொல்லுது? அவங்கள ஆதரிக்கணும்னு பைபிள் நமக்கு சொல்லுது. நீதிக்காக நிற்கிறவர்களை பிடியுங்கள், நீதிக்காக நிற்கிறவர்களுக்காக நீங்கள் நில்லுங்கள். அதுதான் விவிலியம் சொல்லுகிற ஒரு பெரிய நீதி. ஆக இங்க இருக்க கிறிஸ்தவர்கள் எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய காரியம் என்ன, 4 பேர்கிட்ட பேசுங்க. seeman அவர்களை பற்றி, அவருடைய பேச்சுகளை பற்றி 4 பேருக்கு நீங்க சொல்லுங்க.